வணக்கம் நேர்களே, கனேடிய போலீசாரினுடைய எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கின்றது. குறிப்பாக GTA பகுதியிலே 100க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக நகைகள் அணிந்திருக்கின்ற வயதில் முதிர்ந்தவர்களை குறிவைத்து அவர்களுடைய கவனங்களை திசை திருப்பி கொள்ளையடிக்கின்ற இந்த கும்பலினுடைய அட்டூழியங்கள் தொடர்பில் தான் தற்போது போலீசார் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வகையிலான திருடர்கள் பொதுவாக ஒரு ஆண் ஓட்டுநர் மற்றும் ஒரு பெண் பயணியுடன் காரில் வலம் வருவதாகவும், தனியாக இருக்கும் அல்லது நகைகளை அணிந்திருக்கும் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை தேடுவதாகவும் காவல்துறை வியாழக்கிழமை வெளியிட்ட செய்தி குறிப்பிலே தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களை கேள்வி கேட்பது போல அவர்களை வாகனத்தின் அருகே அழைப்பார்கள். பின்னர் சந்தேக நபர் காரிலிருந்து இறங்கி பேச்சு கொடுத்து அவர்களுடைய நகையை பறித்து செல்வார் என்று யார்க் பிராந்திய காவல்துறை கூறியிருக்கின்றது. குறிப்பாக பாதிக்கப்பட்டவருக்கு நன்றி தெரிவிப்பது போலவோ அல்லது பரிசை கொடுப்பது போலவோ, சில சமயங்களில் பணத்தை கொடுப்பது போலவோ அவர்களை நெருக்கமாக அணுகி கைகளில் இருக்கும் மோதிரங்கள் உட்பட திருடிக்கொண்டு ஓடிவிடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. GTA பகுதியிலே அதிகமாக முதியவர்கள் தான் இவர்களுடைய குறியாக இருக்கின்றார்கள். இந்த திருட்டு சம்பவங்கள் குறித்த தகவல்கள் யாருக்காவது தெரிந்தால் யார்க் பிராந்திய காவல்துறையின் குற்ற புலனாய்வு பிரிவை 1866 876 5423 அல்லது எக்ஸ்டென்ஷன் 7244 என்கின்ற இலக்கத்தில் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளம் ஊடாக தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். மேலும் நேயர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கனடாவிலே நீங்கள் வேலை தேடிக் கொண்டிருப்பவராக இருந்தால் அல்லது இருக்கின்ற வேலையிலிருந்து புதிய வேலைக்கு மாற வேண்டும் அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் தொடர்பான அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வேணும் அப்படின்னு சொன்னா தமிழிலேயே நாங்கள் சிறப்பான வேலைவாய்ப்பு தகவல்களை தொகுத்து கனடியன் ஜாப்ஸ் தமிழ் எனப்படுகின்ற யூடியூப் தளத்திலே தந்து கொண்டிருக்கின்றோம். கீழே நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அவற்றிலும் இணைய விரும்புகின்ற நேயர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.